அல்லேலூயா. யாரை கொண்டாவது கர்த்தர் பேசுவா. கழுதையை கொண்டே பேசினார். யாரை கொண்டாவது என்ன செய்வார்? பேசுவா. அப்போ அந்த சிந்தை நமக்கு வேணும். ஆவிக்குரியான மனிதன் என்னோடு கூட பேசுவார். இன்னொரு ஒரு கூட்டம் இருக்கு, அவங்க ரெண்டும் கட்டான். அல்லேலூயா. ஆமென் சொல்ல மாட்டீங்களே. உலக மனிதன் ஒருத்தர் இருக்கிறான், ஆவிக்குரிய மனுஷன் ஒருத்தர் இருக்கிறான். உலக மனிதனுக்கு ஆண்டவர் உணர்த்தினாலும் அவன் உணர்வடையவே அவனால் அறிந்து கொள்ள முடியாது. கர்த்தர் அவன்கிட்ட பேசுறத அவனால் தெரிந்து கொள்ள முடியாது. ரெண்டாவது, சபைக்குள்ள ஒரு கூட்டம் இருக்கு, ஆவிக்குரிய கூட்டம். இங்கே கர்த்தர் பேசுகிறார், ஆவியானவர் நடத்துகிறார். ஆனா இங்கே இன்னொரு கூட்டம் இருக்கு, மறுபடியும் பிறந்து மறுபடியும் சாகிற ஒரு கூட்டம். அல்லேலூயா. ஆவிக்குள்ள பிறக்கிறோம், இப்போ நல்லா தான் இருக்கு, அடுத்த உலகத்தில் போய் மரிச்சிருவோம். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? அல்லேலூயா. இவர்களோடு கூட ஆண்டவர் பேசுறது தான் கஷ்டம். ஆவியிலே நடத்தப்படுகளோடு கூட அவர் பேசுவது எளிது. ஆனால் சில நேரம் உலக ரீதியாகவும் சில நேரம் ஆவிக்குரிய ரீதியாகவும் மாறி மாறி, இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம், ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் இங்கே, ஜெபிக்கும் போல மாத்திரம் தான் இங்கே, ஜெபம் முடிச்ச பிறகு வெளியே உலக மனுஷன், மறுபடியும் ஆவிக்குரிய மனுஷன், மறுபடியும் உலக மனுஷன், மறுபடியும் ஆவிக்குரிய மனுஷன், இப்படி இருக்கிறதான நம்மளோடு கூட கர்த்தர் பேசுவது கடினம். அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. அப்படி இருக்கிறனால தான் நாம செலக்டிவா ஆண்டவர் பேசுகிறதுல நமக்கு பிடித்ததை மாத்திரம் ஏற்றுக்கொள்கிறோம். ஏனென்றால் மாம்சமாய் நம்மை பாதிக்கிற எந்த காரியத்தை எடுத்துக்கொள்ள நம்ம மனசு என்ன செய்ய மாட்டேது, வர மாட்டேது. அல்லேலூயா. ஆண்டவர் நன்மையை சொல்லும் பொழுது ஏற்றுக்கொள்கிறோம், வாக்குத்தத்த வசனங்களை பேசும் பொழுது ஏற்றுக்கொள்கிறோம். கடினமா பிரசங்கம் வந்துச்சுன்னா என்ன இப்படி பிரசங்கம் பண்ணுகிறா, என்னையவே பேசுறா, எனக்குன்னு ஆயத்தப்படுத்தி இருந்திருக்கிறா. இல்ல, உங்க இருதயத்திற்குள்ள ஆமென் நீங்கள் ஆவிக்குரிய மனிதனா எப்பொழுதும் இருக்க வேண்டும். அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. நமக்கு கன்வீனியன்ஸ் ஆகிறத மாத்திரம் ஏற்றுக்கூடாது. இந்த இது மட்டும் எனக்கு ஏற்றுக்குருவேன் அப்படின்னா நீங்க மாறி மாறி இருக்கிறீங்க. சபையில கொஞ்சம், உலகத்துல கொஞ்சம், உலகத்துல கொஞ்சம், சபையில கொஞ்சம். உங்களோடு கூட ஆண்டவர் பேசுவது உங்களுக்கு புரிந்து கொள்ள முடியாது. அல்லேலூயா. கரங்களை வைத்து சொல்லுங்க, ஆண்டவரே நான் முழுவதும் அர்ப்பணித்து ஆவிக்குரிய மனிதனாய் ஒவ்வொரு நாளும் வாழ எனக்கு உதவி செய்யும். அல்லேலூயா. உங்க வாழ்க்கை ஆண்டவருடைய வார்த்தையோடு கூட ஒத்து போகுதான்னு பாருங்க. ஆமென் சொல்லுவோமா? இந்த வேத வசனத்தோடு கூட உங்க வாழ்க்கை ஒத்து போனா நீங்க தான் உண்மையிலேயே பாக்கியவான்கள். ஆமென் சொல்லுவோமா? உங்க வாழ்க்கைக்கும் பைபிளுக்கும் சம்பந்தம் இல்லைனா come back to Bible. அல்லேலூயா. சமீபத்தில் அமெரிக்காவில் போட்டாங்க, come back to Bible, எல்லாம் வேதாகமத்துக்கு திரும்புங்க அப்படின்னு அமெரிக்க தேசத்தில் ஒரு அறிவிப்பு உண்டானது. ஏன்னா எல்லாம் சபையை விட்டு பைபிளை விட்டு உலகத்துக்குள்ள போயிட்டான். ஆனால் நாடு கிறிஸ்தவ நாடு, ஆனால் எல்லாம் வெளியே போயிட்டான். அங்கே இருக்கிறதான ஐ மீன் இந்த ட்ரம்ப் அவர் சொன்னார், come back to Bible, மறுபடியுமாய் வேதாகமத்துக்கு என்ன செய்யுங்க, திரும்புங்க. அருமையான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கை ஆண்டுடைய வார்த்தையோடு கூட ஒத்து போகணும். ஆமென் சொல்லுவோமா? ஆண்டுடைய வார்த்தைக்கு நீங்க எப்படி உங்க இருதயத்தை ஏற்று போகிறீங்கன்னு இருக்கு. ஆமென் சொல்லுவோமா? கடினமான வார்த்தைகள் வந்தா ஆண்டவரே இதை ஏற்றுக்கொள்ள எனக்கு கிருபை தான்.